உங்களின் விருப்பம் போல் துணை அமைய தமிழ் மேட்ரிமோனி ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். என்றென்றும் தமிழர்களின் நம்பர் 1 சாய்ஸ்.
பாசிசம்னா என்னங்க? கொடுங்கோல் ஆட்சினா என்னங்க? வேற என்ன, முசோலினி ஆட்சி, ஹிட்லர் ஆட்சி அப்படின்னு எளிதில் சொல்லிடலாம். ஆனா எந்த வகையில அவங்க கொடூரங்களை நிகழ்த்தினாங்க? இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஹிட்லர் முசோலினி ரெண்டு பேருமே பயங்கரமான ஃப்ரெண்ட்ஸ் ஆச்சு அப்படின்னு எல்லோருமே சொல்லுவாங்க. ஆனா அந்த ரெண்டு பேருமே எதிரும் புதிருமா இருந்த சம்பவங்கள்லாம் இருக்குங்க. இந்த பின்னணிகளை தான் இன்றைய நம்முடைய அத்தியாயத்துல நம்ம பார்க்க போறோம். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். மிலன் நகரங்க, இத்தாலி சோசியலிஸ்ட் கட்சியுடைய அவாந்தி பத்திரிகை அலுவலகங்க. அங்க ஆளும் அரசாங்கம் என்ன தவறெல்லாம் செஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கிறத ஒரு பக்கம் அங்க கட்டுரைகளாக பதிவாகிட்டு இருக்கு. பிரிண்டிங் மிஷின் ஓடிக்கிட்டே இருக்கு. அதை விட சத்தத்தோடு ஒரு 7-8 பேர் கருஞ்சட்டை படையினர் சட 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 சடன்னு ஆபீஸ் உள்ளார வராங்க. கருஞ்சட்டை படைனாலே நீங்க புரிஞ்சிருப்பீங்க, கொடூரமான முசோலினியுடைய படைகள். வந்தவுடனே யார் அவங்களுடைய சப் எடிட்டரு அப்படிங்கிறாங்க. ஏங்க உள்ள ஆபீஸ்ல இருக்காரு, அந்த ரூம்ல தான் அப்படின்னு சொல்றதுக்குள்ளார படபடன்னு தள்ளிவிட்டு உள்ள போயிட்டு அந்த ரூம்குள்ள போயிட்டு சப் எடிட்டரை பிடிச்சி, உதவி ஆசிரியரை பிடிச்சி அடி அடி அடின்னு அடிக்கிறாங்க, வெளுக்கிறாங்க. எதுக்குங்க அடிக்கிறீங்க அப்படின்னு அவர் கேட்கறதுக்குள்ளார தொடர்ந்து அடி. எங்க அதிபரை பத்தி நீங்க என்ன வேணாலும் எழுதுவியா, இஷ்டத்துக்கு எழுதுவியா, அவர் என்ன வேணாலும் பண்ணலாங்க, அதை எப்படியா நீ எழுதலாம் அப்படின்னு அடிச்ச அடியில அவருடைய சப் எடிட்டருடைய இடுப்பு எலும்பு, கை எலும்பு எல்லாமே முறிஞ்சது தாங்க மிச்சம். முகமெல்லாம், அதாவது வாயெல்லாம் ரத்தம், முகமெல்லாம் செவந்து போயிருக்கு. ரோட்ல போறவங்கெல்லாம் இந்த காட்சியை பார்த்துட்டு மட்டும்தான் போக முடிஞ்சது. அவங்களால மட்டும் வேற என்ன பண்ண முடியும்? கருஞ்சட்டை படை அவ்வளோ கொடூரங்களை நிகழ்த்தியபடி இருந்தாங்க. இதுக்கு முன்னாடி 1921 காலகட்டத்துல அந்த பத்திரிகை அலுவலகத்தின் மீது வெடிகுண்டெல்லாம் கூட இவங்க வீசி இருக்காங்க. ஆனா மூச்சு எதையும் யாரும் சொல்லிட முடியாது. ஏன்னா முசோலினியுடைய ஆட்சியில அதிகாரத்துவம் மட்டும்தானே இருக்கும். பாசிசம் அப்படிங்கிறதுக்கு இந்த ஒன்னே போதுங்க. முசோலினியுடைய ஆட்சி, இத்தாலியில இருக்கக்கூடிய கொடுங்கோல் ஆட்சி, இவை எல்லாவற்றையுமே அவாந்தி பத்திரிகை, சோசியலிஸ்ட் பத்திரிகை எளிய மக்களுடைய பார்வையிலிருந்து எழுதுனாங்க, அம்பலப்படுத்துறாங்க. அதனாலதான் இப்படி கொடூரமான அட்டாக்கு. ஒரு சின்ன உதாரணம் பாசிசத்துக்கு. இதோடு நிக்கலைங்க முசோலினி. ஆவுன்னா பத்திரிகை சுதந்திரம், கருத்து சுதந்திரம், எழுத்து சுதந்திரம், பேச்சு சுதந்திரம்னு சுதந்திரம் சுதந்திரம்னு பேசிக்கிட்டே இருக்காங்க. என்ன நினைச்சிட்டு இருக்காங்க இந்த பத்திரிகையாளர்கள்லாம்? இதுக்கு ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு முசோலினி கடுப்புல கதறிக்கிட்டு, உள்ளுக்குள்ளார கதறிட்டு இருப்பாரு, வெளியில உருன்னு அப்படி வந்து பேசிக்கிட்டு 1925 காலகட்டத்துல ஒரு கொடூரமான சட்டத்தை கொண்டு வராருங்க. இனிமே ஆளும் அரசாங்கத்துக்கு எதிராக, முசோலினியுடைய ஆட்சிக்கு எதிராக யாரும் ஒரு வரி கூட எழுதக்கூடாது.
ஆடி போனாங்க பத்திரிகையாளர்கள். இன்னும் சொல்ல போனா ஜனநாயகவாதிகள் எல்லோருமே என்னங்க கருத்து சுதந்திரம் இல்லையா, என்னங்க இது ஆட்சி அப்படின்னு நினைச்சாங்க. ஆனாலும் mussolini அடங்குறதா இல்ல. எதிர்கட்சிகள் எல்லாவற்றையுமே அட்டாக் பண்ணாரு. அவங்களுடைய பத்திரிகைகள் எல்லாவற்றையுமே அட்டாக் பண்ணாரு. ஆட்சிக்கு எதிராக ஒரு வரி கூட ஆட்சிக்கு எதிராக பேசிடக்கூடாது, எழுதிடக்கூடாது. ஆனா இந்த மோசமான செயலுக்கெல்லாம் ஒரு பேர் வச்சார் பாருங்க, அதுதான் இன்னும் வேடிக்கைங்க. சென்சார்ஷிப், அதாவது தணிக்கை செய்யறாராமா, ஆட்சிக்கு எதிராக யாரும் எழுதிடக்கூடாது அப்படின்னு. என்ன எழுதுறதா இருந்தாலும் அரசாங்கத்துக்கிட்ட அதை முதல்ல கொடுத்து ஓகே வாங்கின பிறகுதான் அதை வந்து வெளியிடணும். அப்புறம் என்ன, அரசாங்கத்துடைய வாய்ஸா மட்டும்தான் பேசுறதா இருக்கும். அங்க எங்க எதிர்கட்சிகள், அங்க எங்க மக்களுடைய வாய்ஸ் வந்து பதிவாக போகுது? இப்படிலாம் கொடூரம் செஞ்சாரு. அதுக்கப்புறம் வெளிநாட்டுல இருந்தோ இல்ல வெளி இடங்கள்ல இருந்தோ கடிதங்கள் எது வந்தாலும் முதல்ல அரசாங்க அதிகாரிகள்லாம் படிச்சு பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் கொண்டு போய் சேர்ப்பாங்க. இப்படி நிறைய கொடுமைகளை நிகழ்த்தினாங்க. ஆனா இவ்வளவு செஞ்சும் mussolini அடங்கலைங்க. புதுப்பேட்டை படத்துல எப்படி தனுஷ் அவரு அந்த கேரக்டரு பத்தல பத்தல இப்படின்னு கத்திக்கிட்டே இருப்பாரு, அந்த கேரக்டர் கத்தும் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு மனநிலையில தான் முசோலினியுடைய ஆட்சி இருந்தது. ஒரு நிலையான மனநிலையே கிடையாது. ஆனா முழுக்க முழுக்க வன்மம், வெறி, அதிகாரத்துவம் நிறைஞ்ச அந்த போதை ஏறிய ஒரு மனிதராகத்தான் mussolini இருந்தாரு. தெருவுல எனக்கு எதிராக ஒருத்தன் நடந்துடக்கூடாது, எனக்கு எதிராக பேசிடக்கூடாது, அதுக்காகவே கொடூரமான ஒரு படையும் mussolini உருவாக்குனாருங்க. அதுக்கு பேரு OVRA, organisation for vigilance and repression of anti fascism. இந்த படைக்கு முழு அதிகாரத்தை கொடுத்தாரு, சுதந்திரத்தை கொடுத்தாரு. சுதந்திரன் யாரும் கேட்கக்கூடாது, அவங்கள அட்டாக் பண்ணுவதற்காக இந்த படைக்கு முழு சுதந்திரத்தை கொடுத்தாரு. இவங்க யாரை வேணாலும் போய் சந்தேகப்பட்டு அடிக்கலாம், தாக்கலாம், அவங்கள என்ன வேணாலும் இவங்க செய்யலாம். இது மட்டும் இல்ல, எதிரின்னு அவங்க நினைச்சவங்க எல்லோருடைய டெலிபோனும் ஒட்டு கேட்டாங்க. அவங்களுக்கு வரக்கூடிய அந்த கடிதங்கள் உள்ளிட்ட எல்லாவற்றையுமே பிரிச்சு படிச்சாங்க. முழுக்க முழுக்க எதிர்கட்சிகளை, சமூகத்துக்காக போராடுகின்ற போராளிகள் உள்ளிட்ட எல்லோருமே ஸ்கேன் செய்தபடியே இருந்தது முசோலினியுடைய இந்த கொடூரமான படைங்க. இப்ப சமகாலத்திலையும் இந்த அரசியலை நம்ம பார்த்துட்டு தான் இருப்போம். இங்கேயும் இப்படியான காட்சிகளை நம்ம சமீபமா பார்த்துருந்துருப்போம். அப்படியே பொருத்தி பார்த்துக்கோங்க. அது என்ன அப்படிங்கிறத நீங்க கமெண்ட்ல பார்க்கலாம். கடந்த 10 ஆண்டுகளாகவே இப்படியான புதிய புதிய சட்டங்கள்லாம் கூட இங்கேயும் வந்தது. ஓகே, முசோலினியுடைய ஆட்சியில 1927ல இருந்து 40 வரை அப்ராக்சிமேட்டா தோராயமா ஆண்டுக்கு 2000 பேருக்கு மேல கைது செய்யப்பட்டு கொண்டிருந்தாங்க. அதுல 10 பேருக்கு மேல மரண தண்டனையும் கொடுக்கப்பட்டு கொண்டிருந்ததுங்க. இது மட்டும் இல்லாம எல்லா வீட்லயும் முசோலினியுடைய படத்தை ஃப்ரேம் போட்டு வச்சுக்கணும், mussolini வாழ்க வாழ்க அப்படின்னு அடிக்கடி சொல்லிட்டு இருக்கணும். அப்புறம் தொழிலாளர்களுக்கெல்லாம் எதுக்குங்க உரிமை, அதெல்லாம் வந்து பறிக்கணுங்க, தொழிலாளர்கள் உரிமை விடுதலை அப்படின்னு பேசிக்கிட்டு ப்ரொடக்ஷனை வந்து சரியா பண்றது இல்லை அப்படின்னு அந்த கொடூரங்களை நிகழ்த்த தொடங்கினாரு. வேலை நிறுத்தத்துல ஈடுபடக்கூடாது, உரிமைக்காக எவ்வளோ குறைச்சி கூலி கொடுத்தாலும் சம்பளம் கொடுத்தாலும் அதை அப்படியே வாங்கிட்டு போகணும், எதிர்ப்பு காட்டக்கூடாது. அதே நேரத்துல முதலாளி சொல்ற ஒட்டுமொத்தமான உற்பத்தியும் எதிர்ப்பே காட்டாம செய்யணும். இப்படி தொழிலாளர்களை கசக்கி பிழியக்கூடிய பல அதிகாரத்துவத்தையும் முசோலினியுடைய ஆட்சி காட்டினதுங்க. அவங்களுடைய உதிரத்துல விளைந்ததுதான் இந்த அபரிதமான முதலாளிகளுடைய வளர்ச்சி. ஆனா அந்த தொழிலாளர் வர்க்கத்தினரையோ அப்படியே ஒரு துணியை புளியிற மாதிரிதான் அவங்களுடைய வியர்வைய ரத்தத்தை பிழிஞ்சது முசோலினியுடைய ஆட்சி. கொஞ்சம் கூட ஈவிரக்கமே இல்லாத ஒரு கொடூரங்களை நிகழ்த்தினாங்க. இவை எல்லாவற்றுக்குமே பெயர் பாசிசம். இன்னொரு பக்கம் அதிபர் குறித்து புகழ்ச்சி, கடவுள் வாழ்த்து பள்ளிக்கூடங்கள்ல பாடப்படுதுன்னா இனிமே mussolini வாழ்த்து பாடணும் அப்படின்னு கட்டாயப்படுத்துறது, முசோலினிய பாராட்டி பேசிக்கொண்டே இருக்கணும் அப்படிங்கிறது, பாலாறும் தேனாரும் ஓடுது இந்த நாட்டுல அப்படின்னு தொடர்ந்து பொய்யா பரப்புறது, இதை எல்லோருமே பரப்பணும், பரப்பலைன்னா அவங்களுக்கு மோசமான தண்டனைகள், கொடூரமான கசையடி மாதிரியான தண்டனைகள் அப்படின்னு முழுக்க முழுக்க தன்னை பற்றிய புகழ் பாடுதல், அதே நேரத்துல தனக்கு யாருமே எதிரிகள் இருக்கக்கூடாது அப்படின்னு அவங்கள தேடி தேடி அழித்தொழிப்பது, குரூரமாக நடந்து கொள்வது, இவை எல்லாவற்றையும் பாசிசம் அப்படிங்கிற இந்த ஒற்றை வார்த்தைக்குள்ளார நம்ம அடைச்சிடலாங்க. இதுக்கு இன்னொரு பெயர் சூட்டலாம் அப்படின்னா இந்த கொடூரங்கள் தான், பேரழிவுக்காரத்தனம் தான் mussolini அப்படின்னு சொல்லலாம். mussolini மாதிரியே இன்னொரு பக்கம் கொடூரங்களை நிகழ்த்திய ஒரு கொடுமைக்காரர் அப்படின்னு சொன்னா நீங்களே டக்குன்னு சொல்லிடுவீங்க, அது ஜெர்மனியுடைய ஹிட்லர். முசோலினியும் ஹிட்லரும் இணை பிரியாத நண்பர்கள், ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்கள் அப்படின்லாம் சொல்லலாம். உண்மைதான், ரெண்டு பேரும் அதிகாரத்தை நிறுவுவது, அதிகார வெறி பிடிச்சி நடக்கிறது எல்லாமே ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்சவர்கள் இல்லதான். ஆனா ரெண்டு பேருமே சந்திச்சுக்கிட்டதும் அப்புறம் ரெண்டு பேருமே எதிரும் புதிருமா நின்னதும் எல்லாமே வரலாற்றுல வேடிக்கையான காட்சிகள் தாங்க. அது ஒரு முக்கியமான காலகட்டங்க. என்னப்பா இது வளவளா கொலக்கலா அப்படின்னு எழுதியிருக்காரு, இந்த புக்கு எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னு ஒரு புக்கை தூக்கி வீசுறாருங்க. யாரு? mussolini. அப்படி அவர் தூக்கி வீசிய புக் என்னன்னா ஹிட்லர் எழுதிய மெயின் கேம்ப். இத்தனைக்கும் அந்த புக்லயே இந்த பூமியில மிக சிறந்தவர்களில் ஒருவர் mussolini அப்படின்லாம் குறிப்பிட்டிருந்தாரு. முசோலினியை ரொம்பவே மதிச்சவரா தான் ஹிட்லர் இருந்தாரு. ஆனா தொடக்க காலகட்டத்துல ஹிட்லரா அவரு கிடக்குறாருங்க, அதிக பிரசங்கித்தனம் பிடிச்சவரு, கொஞ்சம் கூட சரியில்லை அப்படின்னு ரொம்ப மோசமா ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தாரு mussolini. இதுல ஹிட்லரை பொறுத்த வரைக்கும் ஜெர்மனிய வல்லரசாக்க வேண்டும், ஆள பிறந்தவர்கள் அப்படிங்கிறது அவருடைய கனவு, நம்பிக்கையா இருந்தது. அதுக்காக அதிகாரத்தை செலுத்தியபடி இருந்தார் எல்லா பக்கமும். இன்னொரு பக்கம் முசோலினியை பொறுத்த வரைக்கும் பண்டைய கால ரோம ராஜ்யம் போல இத்தாலியை கொண்டு வரணும் அப்படின்னு அவருக்கு சில அதிகார வெறி இருந்தது. ரெண்டு பேருமே இப்படி அதிகார வெறி பிடிச்சிருந்தாங்க அப்படிங்கிறதுல ஒத்து போறாங்க. ஆனா ரெண்டு பேருமே எதிரும் புதிருமா நின்னதுக்கு இன்னொரு காரணம் ஆஸ்திரியா நாடு. ஆஸ்திரியாவில பெரும்பான்மையான அளவுல ஜெர்மானியர்களும் இருந்தாங்க. ஸோ ஜெர்மனியோட ஆஸ்திரியாவை சேர்த்துக்கணும் அப்படிங்கிறது ஹிட்லருடைய எண்ணமா இருந்தது. அதுக்கு முசோலினியுடைய ஆதரவு வேணும் அப்படின்னு ஹிட்லர் நினைச்சாரு. அதை ஒட்டி தான் 1934ஆம் ஆண்டு வெனிஸ் நகர்ல ஹிட்லர் mussolini ரெண்டு பேருக்கு இடையிலான அந்த முக்கியமான சந்திப்பும் நடந்ததுங்க. வரலாற்றுல ரெண்டு மோசமானவர்கள் சந்தித்து கொண்ட ஒரு முக்கியமான ஒரு சம்பவங்க. ஹிட்லரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நார்மலான ஒரு ட்ரெஸ்ல வந்திருந்தாரு. அதே நேரத்துல முசோலினியை பொறுத்த வரைக்கும் இராணுவ சீருடையில அவர் வந்திருந்தாரு. உங்களுக்கு மொழிபெயர்ப்பாளர் வச்சுக்கலாமா? எனக்கெல்லாம் அது வேணாங்க, எனக்கு எல்லாம் புரியும், ஜெர்மனி எனக்கு புரியும் அப்படின்னு mussolini அதை தவிர்த்துறாரு. கொஞ்சம் கொஞ்சம் கரடு முரடா அவரு புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு நபரா இருந்தாரு. ஹிட்லரை பொறுத்த வரைக்கும் அவரு மொழிபெயர்ப்பாளர் வச்சுக்கிட்டாரு. ரெண்டு பேருக்கும் இடையில உரையாடல் தொடங்குது. எடுத்தோடனே, நான் உங்க சிஷ்யன், உங்களை தான் மானசீகமான குருவா நான் ஏத்துக்கிறேன், நீங்க தான் என்னுடைய வழிகாட்டி, நீங்க ரொம்ப சூப்பரா ஆட்சி புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஆஹா ஓஹோன்னு முசோலினியை ஹிட்லர் புகழ தொடங்குறாரு. பாராட்டிக்கிட்டே இருக்காரு. முசோலினியோ அப்படியே மூஞ்சி அப்படி திருப்பிட்டு அப்படி திருப்பிட்டு ஒரு மாதிரி தெனாவட்டுன்னு சொல்லுவேன் அப்படி இருந்துகிட்டு, சரி சரி விஷயத்துக்கு வா என்ன அப்படிங்கிற ரீதியில அவரு டீல் பண்ணிட்டு இருந்தாரு. ஆஸ்திரியாவை ஜெர்மனியோடு இணைக்கணும், அதுக்கு உங்களுடைய உதவி வேணும் ஹிட்லர் கேட்கிறாரு. நோ, சிம்பிளா ஒரே வார்த்தையில கட் அண்ட் ரைட்டா நோ சொல்லிட்டாரு mussolini. அதோட அந்த மீட்டிங் ஓவருங்க. அடுத்த நாள் mussolini கிட்ட ஹிட்லர் பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு ஒரு பத்திரிகையாளர் கேட்டப்ப கூட ரொம்ப தெனாவட்டா அவர் ஒரு அதிக பிரசங்கி அப்படின்லாம் mussolini சொல்லியிருந்தாரு. இப்படிதான் அவங்களுடைய ஃபர்ஸ்ட் மீட் இருந்தது. இப்படியான சந்திப்பு அரசல் புரசல வெளி உலகத்துக்கும் அப்புறம் தெரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. ஹிட்லருக்கு நோ சொல்லிட்டாரா mussolini அப்படின்னு அது ஒரு பெரிய டாக்காகவும் ஓடிக்கொண்டிருந்தது. அதே நேரத்துல முசோலினியை பொறுத்த வரைக்கும் ஆஸ்திரியாவை ரொம்ப சப்போர்ட்டிவா அவர் பார்த்துட்டு இருந்தாரு. மிக முக்கியமாக ஆஸ்திரியாவுடைய சான்சலராக இருந்தவர் எங்கல்பர்ட் டால்பஸ். அவரு முசோலினியுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு. ஏற்கனவே ஆஸ்திரியாவுக்குள்ளார உள்நாட்டு குழப்பங்கள் பிரச்சனை, ஏன்னா அங்க ஜெர்மானியர்கள் அதிகமா இருக்காங்க, நாஜிக்கள் ஹிட்லர் நாஜிக்களுக்கு வந்து ஆதரவு கொடுக்கக்கூடியவங்களா இருந்தாங்க. ஸோ இப்படியான சூழல்ல தான் அவரு முசோலினியோடைய டீம் கிட்டையும் அடைக்கலம் கேட்டிருந்தாரு. இந்த நிலையில தான் ஹிட்லர் mussolini சந்திப்பு நடந்தது. ஹிட்லருக்கு நோ சொல்லிட்டாரு mussolini. அதே நேரத்துல 1934ஆம் ஆண்டு ஜூலை 25ஆம் தேதி ஆஸ்திரியாவுடைய வெளியுறவுத்துறை கட்டடங்க, அத ஃபால்ஹாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஸ்திரியாவில அந்த கட்டடத்தை நோக்கி நாஜி பட வெறி பிடித்த ஹிட்லர் பட திடுதிப்புன்னு அங்க உள்ள போறாங்க. போன வேகத்துக்கு உள்ள இருந்த சான்சலர் டால்பஸ் அவரை சுட்டு தள்ளுறாங்க. கழுத்துலையும் அடுத்த உடல்லையும் வந்துட்டு துப்பாக்கி குண்டு படுது. அப்படியே ரத்த வெள்ளத்துல அவர் கிடக்கிறாரு. இந்த விவகாரம் வெளி உலகத்துக்கு தெரிய ஆரம்பிக்குதுங்க. அதற்குள்ளார கொலையாளிகளை சுற்றி வளைத்து கைதும் செய்யறாங்க. இன்னொரு பக்கம் காட்டு தீயா பரவுது, டால்பஸை சுட்டுட்டாங்க, கொன்னுட்டாங்கன்னு. லண்டன்ல இருந்து வெளிவந்த டைம்ஸ் பத்திரிகையில இப்படி எழுதுறாங்க, நாஜிக்களுடைய பெயர் உலகின் நாசியை நாற்றமடைய செய்கிறது அப்படின்னு டால்பஸ் படுகொலையை ஒட்டி இப்படி அவங்க குறிப்பிடுறாங்க. அந்த அளவுக்கு வெறி பிடிச்சு ஹிட்லருடைய படை இப்படி நடந்திருக்கு. ஏற்கனவே பார்த்தோம்னா டால்பஸோடைய மனைவி இருக்காங்க இல்லையா, இணையர், அவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்தது mussolini தான். பாதுகாப்புல இருந்தாங்க. அவரை நம்பி போனா பிரச்சனை இல்லைன்னு டால்பஸ் தான் அனுப்பி வச்சிருந்தாரு. இந்த செய்தி, கணவர் கொல்லப்பட்ட செய்தி கேட்டோம்னா அவங்க அப்படியே மயக்கம் அடைகிறாங்க. மறுபடியும் முசோலினிக்கிட்டே போயிட்டு ஹெல்ப் கேட்கறாங்க. பாருங்க, உங்களை நம்பி வந்து இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்ட்டு. இது முசோலினியை ரொம்பவே உசுப்பேத்தின மாதிரி ஆகிடுச்சு. உடனடியாக புதிய சான்சலராக பதவியேற்றுக்கொண்ட கர்ட் வான் சுஸ்னிக் அவருக்கு தன்னுடைய ஆதரவை தெரிவிக்கிறாரு முசோலினிங்க. அதோடு நிக்காம கிட்டத்தட்ட 1,40,000 ராணுவ வீரர்களையும் ஆதரவாக அனுப்பி வைக்கிறாரு. அண்டம் அதிர நிலமெல்லாம் அதிர அப்படின்னு அவங்க அணிவகுப்போடு நடத்துறாங்க. அங்க போயும் சேர்றாங்க. இப்படியாக முசோலினியுடைய பதிலடியால ஆடித்தான் போனாரு பிற்காலத்துல அவருடைய நெருங்கிய நண்பரான ஹிட்லருங்க. மேலும் முசோலினியை பகச்சிக்க விரும்பாம டால்பஸுடைய மரணத்தை ஒட்டி நாங்க வருத்தம் தெரிவிச்சுக்கிறோம், ஆஸ்திரியா விவகாரத்துல நாங்க அமைதி காப்போம் அப்படின்னு ஹிட்லர் அறிவிக்கிறாரு. இன்னொரு பக்கம் டால்பஸுடைய இறுதி ஊர்வலம் நடக்குது. கிட்டத்தட்ட 5 லட்சத்துக்கும் மேற்பட்டவங்க அதுல பங்கெடுக்கிறாங்க. அன்றைய தேதிக்கு அது கிட்டத்தட்ட ஆஸ்திரியா மக்கள் தொகையில 8%ங்க. பார்த்த எல்லாருமே யார் யா இவரு அப்படின்னு கேட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு எல்லோரையும் திரும்பி பார்க்கக்கூடிய வகையில ஒரு ஊர்வலமாக இருந்தது. இப்படியாகத்தாங்க ஹிட்லரும் முசோலினியும் எதிரும் புதிருமாக இருந்தாங்க. எதுல எதிரும் புதிருமா இருந்தாங்கன்னா நல்லது கெட்டது அப்படிங்கிற அடிப்படையில இல்ல, ரெண்டு பேருமே நாடுபிடி ஆசையோட தான் இருந்தாங்க. அதுல வந்த அந்த அதிகார போட்டி, யாரு அதிகாரத்துவத்தை அதிகார வெறிய அதிகமா நிறுவுறது அப்படிங்கிறதுக்கான அந்த ஒரு போட்டி தான். சுயநலவாதிகள் நாற்காலிக்கு போட்டி போடுவாங்க இல்லையா, அப்படியான ஒரு போட்டி தான் இருந்தது. அதே சுயநலவாதிகள் அதிகாரத்தை ருசிக்கக்கூடியவங்க பிற்காலத்துல தேவையை ஒட்டி சமரசம் செஞ்சுப்பாங்க இல்லையா. புதிய எதிரி, வலுவான எதிரி, அவர்கள் மக்களுக்காக நிற்கக்கூடியவர்களாக இருந்தா அவங்க நல்லவங்க. ஆனா இந்த மாதிரியான அதிகார வெறி பிடிச்சவங்களுக்கு அவங்க எல்லாம் எதிரி. சோ அப்படிப்பட்ட நல்லவர்களுக்கு எதிராக இப்படிப்பட்டவர்கள் போட்டி போட்டுக்கிட்டு இருந்தவங்க கூட சேர்ந்துப்பாங்க. அப்படியாகத்தான் ஹிட்லரும் முசோலினியும் பிற்காலத்துல நண்பர்களாக மாறினாங்க. அவர்களை எதிர்த்து எளிய மக்களுடைய பாதுகாவலர்களாக, அவர்களை எதிர்த்து எளிய மக்களுடைய பாதுகாப்புக்காக தீவிரமாக போரிட்டது, அவங்களுக்காக பாடுபட்டது கம்யூனிஸ்டுகளாகவும் சோசியலிஸ்டுகளாகவும் இருந்தாங்க.
அவங்க கொடுத்த அடியில ஹிட்லரும் முசோலினியும் எந்த அளவுக்கு ஆடி போனாங்க அப்படிங்கிறது வரலாற்றை உற்று நோக்கியவர்களுக்கு தெளிவா தெரியும். இப்படியாகத்தாங்க இரண்டு பாசிஸ்டுகளுடைய அறிமுகம் இருந்தது. ரெண்டு தரப்புக்குமே எதிர்காலத்துல மோசமான முடிவுரைய எளிய மக்கள் கொடுத்தாங்க. அதுதான் வரலாறு. ஆனா அந்த முடிவுரை அதை நோக்கி போறதுக்கு முன்னாடி கொடும் கொடும் கொடூரங்கள்லாம் இவங்க நிகழ்த்திட்டாங்க. இதுவரை நம்ம பேசின அத்தியாயங்களை பேசினதை விட இன்னும் இன்னும் அதிகமா இருக்குங்க. இனி வரும் அத்தியாயங்களை அதெல்லாமே பார்க்கலாம். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய கருத்துக்களையும் கருத்துரை பகுதியில பதிவு பண்ணுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
திருமணம் எனும் இனிய சங்கமம். உங்களுக்கு ஏற்ற ஒரு பார்ட்னரை தேர்வு செய்ய சரியான இடம் தமிழ் மேட்ரிமோனி ஆப். தமிழர்களின் நம்பர் 1 சாய்ஸ். இன்றே டவுன்லோட் செய்யுங்கள். விருப்பமான துணையை தேர்ந்தெடுங்கள்.